நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம் மனநலம்னா சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் கத்தி கொண்டிருக்கிறது தான் மனநல நோய் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உங்களில் எத்தனை பேர் இரவில் நல்லா இப்போ போய் தூங்கி சாப்பிட்டு தூங்கிட்டு நல்ல ஒரு அன்இன்டரப்டட் ஸ்லீப்புமாங்க, எந்த இடையூறும் இல்லாமல் தூங்கி அதிகாலையில் ஒரு ஒன்றுக்கு வரலாம், இல்லை மலம் கழிக்கிறதுக்கான உந்துதல் வரலாம். அப்போ ஒரு ஆறு ஆறரை மணிக்கு எழுந்து எழுந்த பத்து நிமிடத்தில் ஒரு பீரிக்கும் உற்சாகம் உங்களை எத்தனை பேருக்கு இருக்கோ அவர்களுக்கு தான் மனநோய் இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு சார் இருக்கு? நம்மில் பல பேருக்கு இல்லை. பல பேருக்கு ஏன்டா விடியுதுன்னு ஒன்று, தூங்கின மாதிரியே இல்லாமல் புரண்டு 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 இப்படி அப்படின்னு படுக்கிறது, மூணு தடவை நாலு தடவை சிறுநீர் கழிக்க இரவில் எழுந்து கொள்வது எத்தனை பேருக்கு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பல பேர் நம்ம வந்து நம்மை அறியாமல் நம்ம ஒரு சின்ன உளவியல் சிக்கலில் இருந்து கொண்டே இருக்கிறோம். நான் இங்கே உட்கார்ந்து குழந்தைகளெல்லாம் ஆடுறதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன். எனக்கு ரொம்ப மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இந்த பிள்ளைங்க ஆடுறப்ப. நான் இப்போ கல்வியாளர் அவர்கள்ட்ட அவங்களுடைய ரவி சார்கிட்ட சொன்னேன், சார் இது வந்து ரொம்ப அடிப்படை. இங்கே இன்றைக்கி எல்லா பிள்ளையும் நீட்டு பாஸ் பண்ணிடும், ஜேஇ பாஸ் பண்ணிடும், எங்கேயோ போய் உட்காந்துரும், அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல பள்ளி, நல்ல ஆசிரியர், நல்ல சரியான வழிகாட்டுதல் எல்லாம் இருந்ததுன்னா அது அது படித்து மேலே போயிடும். ஆனால் இன்றைக்கு அப்படி படித்து வரக்கூடிய குழந்தைகளில் முப்பது சதவீதமான குழந்தைகள் உளவியல் ரீதியாக சரியான ஒரு தொழில் முனைவோராக வருவதே இல்லை. ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் அவர்கள் படிப்பிலோ வாழ்க்கையிலோ நடந்துச்சுன்னா ஒட்டஞ்சு நொறுங்கி போயிடுறாங்க. பல பேரை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆடும்போது அந்த குழந்தைகள்லாம் எவ்வளவு மகிழ்ச்சி ஆடுது. எனக்கு அவங்கள விட அந்த இவர்களெல்லாம் ஆட்டுவித்து கொண்டிருக்கிற ரெண்டு ஆசிரியரை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு அவர்களைத்தான் ரொம்ப கவனமாக எப்படி ஆடணும், அப்படி ஆடணும், அப்படி தலை குனி இப்படி குடின்னு இங்கே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நான் பல பள்ளிகளில் பார்ப்பேன். அந்த ஆசிரியர்கள் தான் போற்றுதலுக்குரியவர்கள். அந்த ஆசிரியர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா ஒரு நடனத்தை கற்றுக் கொடுக்கும் போது பள்ளியில் பாடம் கற்றுக் கொடுக்கிறது இருக்கலாம், ஒரு நடனத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி, ஒரு மேடையில் இருக்கக்கூடிய கூச்சம் போக போகிறது. மேடையில் கூச்சம் போய் ஒரு பாராட்டுதலை கிடைக்கும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதற்காக தன்னை அலங்கரிப்பதில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, அதில் ஆடக்கூடிய ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் உள்ளம் வலுவாவதற்கு இந்த மாதிரியான படிப்பு தான் ரொம்ப அவசியம். நம்ம வீட்டில் சில பேர் என்ன வந்து சொல்லுவாங்க, பையன் யார்ட்டையும் பேச மாட்டான் சார், அவன் உண்டு அவன் வேலை உண்டு, படிப்பில் ஃபஸ்ட்டு அப்படிமா. எனக்கு ரொம்ப பக்குன்னு இருக்கும். இப்போ தொலைஞ்சான் அவன் ரூமை விட்டு வெளியே வராத பசங்கள்லாம் பார்க்குறேன். இப்போ இப்போ கூட ப்ளஸ் டூ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. நான் முடிஞ்சுதா பரீட்சை முடிஞ்சுதான்னு ஒருத்தர் பையன்கிட்ட கேட்டேன். நாளைக்கு சார், நாளையோட முடியுது சார் அப்படின்னா, தயவு செய்து இனிமேல் தான் அவனை மனுஷனாக்குங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு அவனை பார்த்து. அவன் அறைக்குள்ளே போகிறான், அதுக்கப்புறம் ரூ போய் ப படிக்கிறான். நான் கேட்க, என்னடா ஐஐடி ஜேஇ முடிச்சு அப்படியே அட்வான்ஸ்லாம் பாஸ் பண்ணி ஐஐடி டெல்லி கண்டிப்பாக கிடச்சிருமா அப்படிங்கிறான். கிடைக்கும், அது இல்லைன்னா நீட்டு கிடைக்கும், என்ஐடியில் கிடச்சிரும், ரெண்டில் ஏதாவது ஒன்று போயிடுவேன் அப்படிங்கிறான். பயமாக இருக்குது. இப்படியான படித்து இப்படியான இடத்திற்கு வரக்கூடிய குழந்தைகளை உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது, ஒரு அச்சமாக இருக்கிறது. அதை விட பாசுவதுக்கு பண்ணுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மிகச்சிறப்பான மனிதனாக வருவதற்கான சாத்தியம் மிகப்பெரிய அளவில் இருக்கு.
அவனுக்கு தேவையெல்லாம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அப்பாவும் அம்மாவும், இவங்க ரெண்டு பேர் இருந்தால் போதும், அவர்கள் மிகச்சரியான மனிதர்களாக வந்து கொண்டிருப்பார்கள்.